விவசாயிகள் டிராக்டர் உள்ளிட்ட உழவு இயந்திரங்கள் மூலம் நல்லேறு உழுது விதை நெல்லை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து உழுத வயலில் விதை நெல்லை தெளித்து நடப்பாண்டுக்கான விவசாய பணிகளை துவக்கினர். தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நெல் சாகுபடியில் ஈடுபடும் விவசாயிகள் சித்திரை மாதத்தில் முகூர்த்தக்கால் பார்த்து தங்கள் விளை நிலங்களில் நல்லேறு பூட்டி சிறப்பு பூஜைகளுடன் வேளாண் பணிகளை துவக்கி வருகின்றனர். இதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறை அடுத்துள்ள பருத்திக்குடி கிராமத்தில் அப்பகுதி விவசாயிகள் விதை நெல்லுடன் தேங்காய் பழம் படைத்து சூரியனையும் காவிரி தாயும் வணங்கி டிராக்டர் உள்ளிட்ட உழவு இயந்திரங்களுக்கு பூஜைகள் செய்து நல்லேறு உழுது விதை நெல்லை விளைநிலங்களை தெளித்து குறுவை நெல் சாகுபடிக்கான பணிகளை துவக்கினர். இந்த ஆண்டு காவிரியில் தங்கு தடையின்றி தண்ணீர் வரத்தும் இயற்கை இடர்பாடுகளின்றி முப்போகம் சாகுபடி விளைய வேண்டுமென விவசாயிகள் வழிபட்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஏசுராஜ் தஞ்சாவூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.